அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஏழு மீன லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுருங்க. மேலும் உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன்கள் தெரிந்துக்கணும், உங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டம் இருக்கு, அதையெல்லாம் தாண்டி வர முடியல, ஏதாவது ஒரு விஷயம் என்ன தாக்கிட்டே இருக்கு, தடையாவே இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்தையும் தீர்க்கறதுக்காக இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்ற தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. நிறைய பேர் அனுபவ ரீதியாக இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. அதாவது வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் நீங்களும் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கோவில் விழாக்களில் பங்கு கொள்ளும் நாளாக அமைகிறது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். மேலும் திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். இதனை சமாளிக்க திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தகவல் பரிமாற்றத்தில் பிரச்சனைகள் காணப்படலாம். இதற்கு உங்களிடம் காணப்படக்கூடிய அகந்தை போக்கே காரணம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். இதனால் தலைவலி ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுறுசுறுப்புடன் நீங்கள் காணப்படுவீர்கள். ஆற்ற வேண்டிய செயல்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதிக முயற்சியின்றி உங்களுடைய இலக்குகளை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை நிரூபிப்பீர்கள். குறித்த நேரத்திற்கு முன்பே பணிகளை முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். இதனால் உங்களது பிரியமானவர் உங்களை நன்கு புரிந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்கும். அதிகமான பணம் சேமிக்கும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையாது. வெற்றியை நோக்கி உங்களுடைய இலக்குகளை அமைத்துக் கொள்வது நல்லது. அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் யதார்த்தமான அணுகுமுறை வெற்றியை கொடுக்கும். இதன் மூலமாக எளிதில் வெற்றி பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் மோதல் ஏற்படலாம். இதனால் தவறான புரிந்துணர்வு ஏற்படலாம். இதனை நீங்கள் பரஸ்பரம் தீர்த்து கொள்வது நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. கூடுதல் செலவீனங்கள் ஏற்படலாம். அது உங்களுக்கு சுமையாக காணப்படலாம். இன்று கவலையை இது கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால்வலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. உங்களுடைய அணுகுமுறையில் உறுதி மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் திருப்திகரமானதாக இருக்காது. இன்று காணப்படக்கூடிய பணி இறுக்கம் உங்களை கவலைக்கு உள்ளாக்கலாம். பணி வழிமுறைகளை திட்டமிட வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கான சாத்தியம் உள்ளது. பணத்தை கவனமாகவும் சாதுரியமாகவும் செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இதனால் தன்னம்பிக்கையும் உறுதியும் இழந்து காணப்படுவீர்கள். மாற்றங்களும் பயணங்களும் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை முறையாக செய்ய வேண்டும். பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பற்ற உணர்வின் காரணமாக துணையிடத்தில் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவீர்கள். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். உடனடி தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் தொண்டை வலி ஏற்படுவதற்கான சாத்தியம் உள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் வரவேற்கத்தக்கதாக உங்களுக்கு இருக்காது. சில சமயங்களில் பொறுமையை இழப்பீர்கள். இன்று உணர்ச்சி வசப்படுவீர்கள். அந்த சமயங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று செயல்திறனில் நம்பிக்கையோடு காணப்படுவீர்கள். உங்களிடம் பணியாற்றக்கூடிய முறை மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சிகரமான தருணங்களை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்புள்ளது. பரஸ்பர அன்பு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமானதாக காணப்படும். பயனுள்ள வகையில் சேமிப்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். நிதி நிலையில் இன்று சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை எண்ணம் மற்றும் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இது உங்களுக்கு சற்று பயனுள்ளதாக இருக்கும். விருப்பம் நிறைவேறும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் ஆதரவாகவும் உதவிகரமானதாகவும் இருப்பார்கள். புதிய வேலைக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பயணங்கள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சமயோஜித புத்தி காரணமாக இன்று துணையிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் வகையில் பணவரவு காணப்படும். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். திடமான ஆரோக்கியமாகவும் காணப்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. பலன்கள் தாமதமாக கிடைக்கும் சூழ்நிலை காணப்படலாம். அவ்வளவு சிறப்பான நாளாக அமையாது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். பணியாற்றும் முறையை திட்டமிட்டு செயலாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை சமநிலையும் நகைச்சுவை அணுகுமுறையும் துணையை நன்கு புரிந்து கொள்ள உதவும். பிரியமானவரிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் சிறிய உடல்நல பிரச்சனை ஒன்றிற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை உருவாக்கலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு வளர்ச்சியையும் ஆறுதலையும் பெற்றுக் கொடுக்கும். இன்றைய நாளை நீங்கள் சிறப்பானதாக மாற்ற புது வழிகள் காண்பீர்கள். அவசர முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். இதனால் எந்த பயனும் கிடைக்காது. பணியை பொறுத்தவரை இன்று அன்றாட பணிகளை கவனத்தோடு செய்ய வேண்டியது நல்லது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அகந்தையின்றி பழக வேண்டும். உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் மனம் திறந்து கூற வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதியில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். பணப்பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் மற்றும் கால் வலிக்கான சாத்தியம் உள்ளது. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க அமைதியாக இருக்க வேண்டும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக காணப்படுகிறது. இன்று சுறுசுறுப்புடனும் மும்முரமாகவும் காணப்படுவீர்கள். நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். பணியில் நற்பெயர் கிடைக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அமைதி பராமரிப்பீர்கள். இதனால் உங்களது துணையுடன் நல்லுறவில் இன்று நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சீரானதாக காணப்படும். நீங்கள் கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக அணுகுமுறையை நீங்கள் பற்றிக் கொள்வீர்கள். உங்களது தன்னம்பிக்கையால் சாதனை புரிவீர்கள். இன்று அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கும் நாளாக அமைகிறது.
பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை அமைதியாக மேற்கொள்வீர்கள். உங்களினுடைய இந்த அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை அனுசரணையான போக்கு உங்களது துணையை மகிழ்விக்கலாம். எனவே இன்றைய நாள் இனிமையான நாளாகவும் உறவில் திருப்தி நிலவும் நாளாகவும் அமையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படும். சலுகை அல்லது ஊக்கத்தொகை இன்று பண பணம் கிடைப்பதற்காக இருக்கும். உங்களுக்கு இது திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விரும்பக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு மனக்குழப்பத்திற்கு ஆளாக நேரிடலாம். பதட்டமாக இன்றைய நாளுடைய பணிகளை திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமானதாக காணப்படலாம். பணிகளை திட்டமிட வேண்டியது அவசியம். திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வது மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். எனவே நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படலாம். எனவே கவனமாக இருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் குறு சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். அதிகமான நீரை